அவனியாபுரத்தில் காலை ஏழு மணிக்கு தொடங்கி jallikattu போட்டிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதுவரை ஐந்து சுற்றுகள் நிறைவடைந்திருக்கிறது. ஆறாவது சுற்றுக்கும் வீரர்கள் மற்றும் காளைகள் தயாராகி வருகின்றன. அது அந்த காட்சிகளை இப்போது பார்க்கலாம்.
We we Rajan Chellappa சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஐநூறு. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. இலங்கை மாகாளி அவனியாபுரம் குருசாயி மாடுப்பா. இலங்கை மாகாளி அவனியாபுரம் குருசாயி மாடு. பிடிச்சி பாரு,
தம்பிலா சண்டை போடாம
தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடுங்க.
எப்பா சீக்கிரம் அவுத்து விடுங்கப்பா, மாடு நிறைய இருக்கு பின்னால.
அவனியாபுரம் அம்பலம் மாடுப்பா. அவனியாபுரம் மாடு பிடிச்சி பாரு, சொல்லக்கூடாது. பிடிச்சி பாரு, அவனியாபுரத்து மாடுப்பா. தொட்டு பாரு.
தம்பி கருப்பு சட்டை அங்கே தள்ளி போயிரு கொஞ்சம், உள்ளே வராத கொஞ்சம்.
அண்ணே அண்ணே வெட்டி விடுங்கண்ணே, வெட்டி விடுங்கண்ணே ப்ளீஸ், வெட்டி விடுங்கண்ணே, லேட் ஆயிடுச்சு.
எப்பா உள்ள ரொம்ப லேட் பண்ணுறீங்க, மாடு அவுத்து ரொம்ப லேட் பண்ணுறீங்க. ஏ மாடு ரிட்டர்ன் பாய், மாடு வருது.
மாடு ரிட்டன், கவனமா இருங்க, மாடு ரிட்டன்.
சார், இந்த பிரைஸ் டிஸ்போசன் கீழே பப்ளிக்கும் போலீஸும் உட்காந்துருக்கீங்க, கொஞ்சம் வெளியில் ஏறுங்க சார்.
கொஞ்சம் வெட்டி விடு, வெட்டி விடுங்க, வேகமாக வெட்டி விடுங்கண்ணே, வேகமாக வெட்டி விடுங்கண்ணே.
ஸ்டேஜ் சரியில்லாமல் இருக்கு, அண்டர் கிரவுண்ட் கீழே உட்காந்துருக்கீங்க, எந்திரிச்சு வெளியில் வந்துருங்க சார். போலீஸ் உள்ளதே உட்காந்துருக்கீங்க, வெளியில வாங்க.
திருமண திருமண திருமணக்கப்புறம் பிடிங்க, திருமணக்கப்புறம் பிடிங்க.
ஸ்டேஜ் சரியில்லாமல் இருக்கு, வெளியில வாங்க
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
சார், வெளியில வாங்க. சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன், பப்ளிக் மாதிரி உங்களுக்கு சொல்றது கிடையாது.
சேலம் மாவட்டம் தாண்டனூர் செவலி நினைவாக கிங் மேக்கர் பாய்ஸ் மாடு.
காவல்துறைக்கு வெளியில வாங்க
வீர கதிரவன் ஜெனரல் அட்வொகேட் வீர கதிரவன் வழங்கும் ஆயிரம்.
தம்பி. சண்டை போடக்கூடாது. டேய், சண்டை போடாம மாடு பிடிக்கல வெளியில போயிருவீங்க பாத்துக்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வந்து இந்த ஆயிரம் வாங்கிட்டு போங்க பிரதர்.
துறப்பாண்டி இன்ஸ்பெக்டரா? இந்த பிரைஸ் டிஸ்பர்சன் காலரியில் இருக்க ஆய்வாளர் ஐயா அவருக்கு உங்கள் காலரி கீழே போலீஸ் பூரா உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் வெளியில ஏற்றி விடுங்க.
விட்டுலார் முருகன் சண்டியர் மாடுப்பா. முருகன் சண்டியர் மாடு.
பப்ளிக்கும் கீழே உட்காந்துருக்காங்க.
மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா.
அந்த ஆறாம் நம்பர் எப்படி போடலாம் தான்? ஏய் மஞ்சள் நம்பர், மஞ்சள் பனியன், ஏய் ஏய் மஞ்சள் பனியன் வெளியே அனுப்பு. ஏய்
பைக்காரா எல் கே கருத்தப்பாண்டி அர்ஜுன் ராம் நினைவு பாசறை மாடுப்பா.
ஏய் பனியனை கழட்டு பணி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். அங்கனூர் பெற்றெடுத்த தங்கம் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் எம்பி தொல் திருமாவளவன் மாடுப்பா. பிடிஆர் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
இந்த காலரி கீழே உட்காந்துருக்கவங்களாம் வெளியில் வந்துருங்க சார். கேலரி கீழே உட்காந்துருக்கீங்க பாருங்க, காவல்துறை உட்காந்துருக்கீங்க, பப்ளிக்கும் உட்காந்துருக்கீங்க, வெளியில் வந்துருங்க.
we we Rajan Chellappa வழங்கும் ஐநூறு. சட்டமன்ற உறுப்பினர் we we Rajan Chellappa வழங்கும் ஐநூறு. தொட்டு பார் மாடா மாடுபிடி வீரர்னு பார்த்துடலாம். அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். வீரர் வந்து தங்க காசையும் ஐநூறு வாங்கிட்டு போங்க. பிஆர் jallikattu பேரவை கரும்பாலை கறிக்கடை முத்து மாடுப்பா.
தம்பி ஆறாம் நம்பரு, தம்பி ஆறாம் நம்பர் வெளியில போயிரு.
கரும்பாலை கறிக்கடை முத்து மாடு.
ஏ தம்பி நீ வெளியில போறியா? பனியனை கழட்டு தம்பி, பனியனை கழட்டியா? அவன்கிட்ட பனியனை கழட்டி வாங்க சார்.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் சுனிதா விமல் மேற்கு மன்ற தலைவர் மாடுப்பா. மேற்கு மண்டல தலைவர் சுனிதா விமல் மாடு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு. வீரரா காளையான்னு பார்த்துடலாம். அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். முக்குடி jallikattu பிறவி அவனியாபுரம் செல்லத்தம்மன் கோயில் மாடுப்பா.
தம்பி அந்த பேருக்கார பிடிச்சி ஏறாதீங்கயா
அவனியாபுரம். ஏ தம்பி தம்பி என்னையா அது, என்னடா பேசுறே கேட்க மாட்டேறாங்க.
தம்பி. இரநூத்தி எழுபத்தி ரெண்டு மாடை விடுங்க தம்பி.
இருநூத்தி எழுபத்தஞ்சு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு வெளியில போங்க ரெண்டு பேரும். நீ வாங்கிக்கோங்க.
தம்பி உங்களுக்கு ஒரு தடவை வான் பண்ணியாச்சு. இப்ப மாட்டுக்கார யாரு கயிறு போட்டு கூட்டிட்டு போங்க. மாட்டுக்கார யாரு கயிறு போட்டு கூட்டிட்டு போங்க
மேலமடை எஸ் டி பிரகாஷ் மாடுப்பா. மதுரை மாவட்டம் மேலமடை எஸ் டி பிரகாஷ் மாடு.
தம்பி. டேய் மாட்டுக்கார ஏப்பா அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க?
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மேலமடை எஸ் டி பிரகாஷ் மாடு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
தொட்டுப்பாரு. மேல மடை எஸ் டி பிரகாஷ் மாடுப்பா. இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இறங்க. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. இருநூத்தி தொண்ணூத்தி மூணு கீழே இறங்கு தம்பி. விருதுநகர் மாவட்டம் செம்பன் நெருஞ்சி நாகராஜ் மாடுப்பா. மேலமட மாட்டுக்கு மாண்புக்கு அமைச்சர் சார்பாக தங்க காசு வாங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும்.
தம்பி மாடு பிடிக்கிறவங்க மாடு அடிக்காதீங்கய்யா.
மாடு வெற்றி பெற்றது. புடியில திருப்தி இல்லை, மாடு ஜெயிச்சிருச்சு. மதுரை மாவட்டம் கரட்டுப்பட்டி அன்பு நினைவாக வேதாப்பா. கரட்டுப்பட்டி அன்பு நினைவாக வேதா.
செங்குட்டு நாடா எம்பி.
மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரன் சு வெங்கடேஷ் அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வருகிற வரவேற்று மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அவரை அன்போடு வருக வருகன வரவேற்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை அன்பு சகோதரர் பாராளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேஷ் அவர்களை வரவேற்கிறோம். அவுத்தாச்சு உள்ளே நிற்கிது, ரொம்ப நேரமாக வெளியில் வர மாட்டேங்குது. லாஸ்ட் ஒரு நிமிஷம் இல்லாட்டி கயிறை போட்டு வெளியில் அனுப்பிச்சிருவோம். மாடு அவுத்தாச்சு உள்ளே நிற்கிது. தலைவரே தலைவரே இங்கே பல கேமரா இருக்குது தலைவரே, கொஞ்சம் ஓரம் பண்ணுங்க தலைவரே, ஓரம் பண்ணுங்க,
இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி தொண்ணூத்தெட்டு சண்டை போடக்கூடாதியா. மாடு பிடிக்க வந்திருக்கீங்க, சண்டை போடக்கூடாது. நீ மாடை பிடிக்காத என்று சொல்லாதீங்க.
கொஞ்சம் ஓரம் பண்ணுங்க. பெரிய கே பாலச்சந்தர் டைரக்டர் ஓரமாக நின்னுங்க. என் போட்டு கேமரா இருக்குன்னு இப்படி செல்போன் வச்சுட்டு உள்ளே நின்றுட்டு இருக்கு. மாடு இப்போதைக்கு வெளியில் வராது தம்பி, கயிறு போட்டு தான் இழுக்கிற மாதிரி இருக்கும். மாட்டோட ஓனர் வாங்க பிரதர், மாட்டோட ஓனர் கயிறு கொண்டு வாங்க பிரதர், கயிறு கொண்டு வாங்க. டைம் ஆயிடுச்சுங்க, கயிறு கொண்டு வாங்க.
டேய் தம்பி சண்டை போடாம மாடு பிடிங்க, இல்லைன்னு எல்லாம் வெளியே போயிருவீங்க.
டேய் சவுண்டு மட்டும்தான் விட்றீங்க. ஐயோ ஐயோ போச்சே.
இந்த மாடு ரிட்டர்ன் வருதுயா.
மாடு அருமையான மாடு வெட்டி, மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்,
ஏய் ரெண்டு மாடு ரிட்டர்ன் வருது பாத்துக்கங்க. ஏ மாடு ரிட்டர்ன் வருது
மாடு ரிட்டன். சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்வ சிறப்பா ஐநூறு. அவனியபுரம் கொத்தனார் திரு ஏ கே எம் பிரணீத் மாடு.
தம்பி, மாடு ரிட்டர்ன் வருது பாரு.
பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
தம்பி மேலே ஏறாத.
பூரா பயிலும் வந்துட்டாங்களே, மச்சக்கால மயிலக்கால மரக்கால எல்லாம் உள்ள இருக்காங்களே. இவங்களை விரட்டுறது யாருன்னு தெரியலையப்பா. எப்பா வர்ற மாடு ரிட்டன் வந்த மாடு பிடிக்காது, ரிட்டன் வந்த மாடு தம்பி. ஏ இவன் என்னங்க சொல்றதை கேட்க மாட்டேன் இந்த பையன். இரநூத்தி தொண்ணூறு அவனை அப்படியே பிடிச்சிட்டு கொடுங்க. இதுவும் ரிட்டன் வந்த மாடியா விடுங்கய்யா. ஐயோ அப்பா, ஐயோ உதாச்சுட்டு ஓடுறா ஆத்தாடியே, என்னம்மா ஓடுற?
தம்பி மாட்டுக்காரங்க வெளியில போயிருங்க.
பொதும்பு வளையப்பட்டி வாவர் மாடுப்பா.
தம்பி வெளியில போயிரு.
பொதும்பு வளையப்பட்டி வாவர் மாடு.
தம்பி பேரிக்காடை பிடிச்சி தொங்காதீங்க, தொங்காதீங்க, பேரிக்காடை பிடிச்சி தொங்காதீங்க.
பொதும்பு வளையப்பட்டி வாவர் மாடுப்பா.
உங்களுக்கு பலமுறை சொல்லியாச்சு, அவுத்துக்கிட்டு இருக்க தொங்காதீங்க.
சின்ன அஸ்லம், சின்ன அஸ்லம் பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. வாடா வாடா, பரவாயில்ல, கண்ட அருமையான கண்டல இருக்கு.
அப்பா மாட்டுக்கார கயிறை போடுப்பா.
ஆத்தாடியே அஸ்லாம் அஸ்லாம்னு கூப்பிடுறாரேப்பா. கிளம்புடா. ஐயோ ஐயோ, ஓடிடுறா ஓடிடு, சிக்காத. சிக்கிட்டானே. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் பெரிய நாயகியம்மன் கோயில் மாடு ஆண்டவர் குரூப்ஸ் குட்டப்பா. ஆண்டவர் குரூப்ஸ் குட்டை. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
ஏப்பா மாடை அவுத்து விடுங்கப்பா வேமா.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர். வீரரை காலையில் பார்த்துலாம்.
மாடை கொஞ்சம் சீக்கிரம் அவருங்க.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. பிடிஆர் அமைச்சர் அந்த மாட்டுக்கு தங்க காசு ஒன்று. சூப்பர் மாடு. திண்டுக்கல் மாவட்டம் மஞ்சம்பட்டி ஐயா சப்கனடி மாடுப்பா. நல்லா பிடிங்க பிரதர், அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு பிடி மட்டும் எக்ஸ்ட்ரா பிடிச்சிருங்க. மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மட்டப்பாறை முத்துக்கருப்பு பழனிக்குமார் மாடு ஸ்ரீ நரிப்பா.
அந்த பத்தாம் நம்பர் புழு கலர் பனியன் வெளியில போங்க தம்பி. ஓயாம சொல்லக்கூடாது, போயிடணும் வெளியில போயிடணும். எப்பா மாடை அவுத்து விடுங்கப்பா.
அவுத்தாச்சு, அதெல்லாம் அவுத்து தான் உள்ள நிற்கிது.
மாட்டுக்கார கொஞ்சம் தள்ளி விடுப்பா.
பிடிச்சி பாரு, ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
ஏ வாழை பிடிச்சி தள்ளி விடியா.
ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு.
ஒரு மணிக்கு ஐநூறு மாடு போகணும் எங்கிட்டு போயிரு
தம்பி கொம்பை பிடிக்காத தம்பி, கொம்பை பிடிக்காதீங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
தம்பி.
அண்ணா அண்ணா தங்க காசு கொடுங்கண்ணா.
பத்தாம் நம்பர் ப்ளூ கலர் பனியன் வெளியில போயிரியா.
சேலம் மாவட்டம் பாகுபலி குரூப்ஸ் அத்தனூர்பட்டி சுமதி மாடுப்பா. அத்தனூர்பட்டி சுமதி மாடு.
சார் அந்த மாடை பிடிச்சிட்டீங்கன்னா வெளியில கிளம்புங்க சார். பிடிச்சிட்டு கிளம்புங்க, அங்கனே நின்றுட்டு இருக்காதீங்க சார்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. விருதுநகர் மாவட்டம் முப்புலி கோயில் மாடு கரிசல் குளம் மாடுப்பா. முப்புலி கோவில் கரிசல் குளம் மாடு.
சார் எதுக்கு மாடை நிப்பாட்டி இருக்கீங்க? மாடை பிடிச்சிட்டு போங்க சார். கயிறு போட்டீங்க, கூட்டிட்டு போங்க சார். அந்த எமர்ஜென்சி கேட்டில் இருக்கீங்களா காவலர்
சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது.
சார்? அந்த மாட்டுக்காரங்களை கொஞ்சம் வெளியேற்றுங்க சார். எமர்ஜென்சி கேட்டில் இருக்கிற காவல்துறையினர் அந்த மாடை வெளியேற்றுங்க
சிவகங்கை மாவட்டம் கீழடி காளீஸ்வரன் மாடுப்பா. சிவகங்கை மாவட்டம் கீழடி காளீஸ்வரன் மாடு. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு.
அந்த எமர்ஜென்சி கேட்ல இருக்கிற காவலர் கொஞ்சம் வெளியில வாங்க, உள்ள வாங்க சார், உள்ள வாங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அந்த ரெண்டு மாடை வெளியில அனுப்பிச்சு விடுங்க சார்.
வெள்ளக்கல் ஓஎம்ஜே ஜெயபிரகாஷ் மாடு இருபத்தஞ்சாயிரம், இருபத்தி ஐயாயிரம். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற இருபத்தஞ்சாயிரம் வந்து வாங்கிக்க தம்பி. கைத்தட்டி உற்சாகப்படுத்த சத்தமா கேட்கல.
செங்குட்டுவன் நீ கூப்பிடாது.
அந்த வீரரை பாராட்டி மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் மூர்த்தியர் சார்பாக ஒரு தங்க காசு. மணியாபுரம் வந்து அலப்புற கிளப்புறன்னு ரீல்ஸ் கூட போடலாம்.
எப்பா சண்டை போட்டீங்கன்னா வெளியே அனுப்பிடுவோம், பார்த்துக்கோங்க. மாடை பிடிக்கிற
வில்லாபுரம் ஜெயராஜ் என்ற பழம் மாடுப்பா. ஒரு ஆள் மட்டும் இருநூத்தி இருபது விட்டு நீ என்னங்க பண்றீங்க? இருநூத்தி இருபது அவர் மாடை பிடிக்கிறாரு, நீ அவரை பிடிச்சிட்டு போற.
மாடை அவுத்து விடுங்கப்பா.
யாருங்க நீங்க?
தம்பி இந்த மஞ்சள் டிஷர்ட்டு வெளியே போ, வெளியே போ, வெளியே போ.
மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்கண்ணே. விருதுநகர் மாவட்டம் பூம்பிடாகை வீரணன் மாடுப்பா. ஏதாவது விளையாட அமைச்சர் தங்க காசு போடலான்னு பார்த்தா ஒரு மாடு கூட விளையாட மாட்டேங்குது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.